ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கான சனிப்பெயர்ச்சி பலன்கள். தன்னலம் கருதாது மற்றவர்களுக்கு உதவும் மனப்பான்மை கொண்ட ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசிக்கு 10ஆம் இடமான கர்மஸ்தானத்தில் இருந்து சனி பகவான் சுப மற்றும் அசுப பலன்களை வழங்குகிறார். சனி தான் நின்ற ராசியிலிருந்து மூன்றாம் பார்வையாக மேச ராசியான அயன சயனஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையாக சிம்ம ராசியான சுகஸ்தானத்தையும், 10ஆம் பார்வையாக விருச்சிக ராசியான களத்திரஸ்தானத்தையும் பார்வையிடுகிறார். இதற்கான பலன்களை இப்போது காண்போம். சனி தன்னுடைய மூன்றாம் பார்வையாக அயன சயனஸ்தானத்தை பார்ப்பதினால் தூக்கமின்மை சார்ந்த இன்னல்கள் அவ்வப்போது ஏற்பட்டு நீங்கும். நெருக்கமானவர்களிடத்தில் அனுசரித்து செல்வதன் மூலம் சாதகமான வாய்ப்புகளை பயனற்ற கருத்து வேறுபாடுகளையும் குறைக்க இயலும். வெளியூர் மற்றும் வெளிநாடு தொடர்பான வேலை வாய்ப்புகள் சிலருக்கு சாதகமாக அமையும். கனவு சார்ந்த இன்னல்கள் குறையும். பயணங்களின் மூலம் அலைச்சல்கள் அதிகரிக்கும். உடனிருப்பவர்கள் பற்றிய புரிதல்கள் உண்டாகும். பலதரப்பட்ட சிந்தனைகளின் மூலம் மனதில் குழப்பமும் செயல்பாடுகளில் ஒரு விதமான சோர்வும் ஏற்பட்டு நீங்கும். சனி தன்னுடைய ஏழாம் பார்வையாக சிம்ம ராசியான சுகஸ்தானத்தை பார்ப்பதினால் வாகனம் தொடர்பான பழுதுகள் ஏற்பட்டு நீங்கும். சுபகாரியம் தொடர்பான செயல்பாடுகளில் அலைச்சல்கள் அதிகரித்தாலும் அதற்குண்டான பலன்களை கிடைக்கப் பெறுவீர்கள். சுபகாரியம் தொடர்பான விரயங்கள் உண்டாகும். பழைய வீடு மற்றும் வாகனம் வாங்குவது தொடர்பான முயற்சிகளில் இருந்து வந்த தடைகள் நீங்கி எதிர்பார்த்துகள் நிறைவேறும். உறவினர்களோடு மனம் விட்டு பேசுவதன் மூலம் சில பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவுகள் பிறக்கும். சனி தன்னுடைய 10ஆம் பார்வையாக விருச்சிக ராசியான களத்திரஸ்தானத்தை பார்ப்பதினால் எண்ணிய பணிகளை நினைத்த விதத்தில் செய்து முடிப்பீர்கள். மனதளவில் எதையும் செய்ய முடியும் என்ற நேர்மறை சிந்தனைகள் அதிகரிக்கும். கனிவான பேச்சுக்கள் வாடிக்கையாளர்களுடன் நல்ல உறவை உருவாக்கும். கணவன் மனைவி இடையே ஆரோக்கியமான விவாதங்கள் தோன்றி மறையும். நெருங்கிய உறவினர்கள் மற்றும் நண்பர்களிடம் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் மறையும். முயற்சிகளில் இருந்து வந்த மறைமுக எதிர்ப்புகள் மற்றும் தடைகளை அறிந்து வெற்றி கொள்வீர்கள். உங்களின் மீது ஏற்பட்ட அவபெயர்கள் நீங்கும்.
சனி ராசிக்கு 10ஆம் பாவகத்தில் அமைந்திருப்பதனால் நிதானமாக செயல்பாடுகள் உங்கள் மீதான நம்பிக்கையை மேம்படுத்தும். நிலையான வருமானம் பற்றிய சிந்தனைகள் அதிகரிக்கும். சாதுர்யமான செயல்பாடுகளின் மூலம் ஆதாயத்தை மேம்படுத்துவீர்கள். பெரியோர்களின் சந்திப்பால் இழுபறியான சில செயல்களை செய்து முடிப்பீர்கள். நிலம் மற்றும் வீடு விற்பனையில் நல்ல லாபம் கிடைக்கும். விவசாய பணிகளில் சந்தை நிலவரங்களை அறிந்து அதற்கேற்ப பயிர்களை தேர்வு செய்வதன் நல்ல முன்னேற்றத்தை உருவாக்கும். பொருளாதாரத்தில் கிடைக்கும் சிறு வாய்ப்புகளிலும் குறைவில்லாமல் உங்கள் திறமையை வெளிப்படுத்துவதன் உங்களின் மீதான நம்பிக்கையையும் பொருளாதார மேன்மையையும் உருவாக்கும். தனம் சார்ந்த நெருக்கடிகள் குறையும். வீடு மாற்றம் தொடர்பான முயற்சிகள் கைகூடும். செய்கின்ற முயற்சிக்கேற்ப வருமானம் மேம்படும். சுப விரயங்கள் உண்டாகும். ஆலோசனைகளின் மூலம் அவ்வப்போது சிறு சிறு குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். உடல் ஆரோக்கியத்தில் மூட்டு சார்ந்த வலிகளும் காது தொடர்பான பிரச்சனைகளும் மற்றும் குடல் சார்ந்த இன்னல்களும் கட்டுப்பாட்டுக்குள் வரும். குளிர்ச்சியான உணவுகளை குறைத்து கொள்வது நல்லது. பெண்களுக்கு வயிறு மந்தம் மற்றும் இடுப்பு வலி தொடர்பான பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். தாய் வழி உறவுகளிடம் அனுசரித்து செல்லவும். தடைப்பட்ட சில பணிகளின் மூலம் ஆதாயம் ஏற்படும். குடும்ப உறுப்பினர்களின் எண்ணங்களை அறிந்து செயல்படுவீர்கள். பெண்களுக்கு பாகப்பிரிவினைகளில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். வழக்கு சார்ந்த பணிகளில் இருந்து வந்த இழுபறிகள் குறையும். சிலருக்கு புதிய வீடு மற்றும் வாகனம் மாற்றம் முயற்சிகள் ஈடேறும். ஆடை ஆபரண செயல்பாடுகளில் கவனம் வேண்டும். புதிய தொழில் நிமித்தமான சில சிந்தனைகள் மேம்படும். மனதிற்கு மிகவும் நெருக்கமானவர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறைந்து ஒற்றுமை அதிகரிக்கும். மாணவர்கள் பாடங்களை ஒன்றுக்கு இரண்டு முறை படிப்பது நல்ல மதிப்பெண்களை பெற வழிவகுக்கும். சிந்தனையின் போக்கில் சோர்வுகள் உண்டாகும். ஆன்மீக கருத்துக்களின் மூலம் மன அமைதி உண்டாகும். நண்பர்களின் குணநலன்களை அறிந்து நட்பு கொள்ளவும். ஆராய்ச்சி கல்வியில் முன்னேற்றம் உண்டாகும்.
வித்தியாசமான துறை சார்ந்த பிரிவுகளில் ஆர்வம் அதிகரிக்கும். ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கமான சூழல் உண்டாகும். உத்தியோகஸ்தர்களுக்கு உத்தியோக பணிகளில் உழைப்பும் பொறுப்பும் அதிகரிக்கும். அரசு தொடர்பான பணிகளில் இருந்து வந்த மந்தத்தன்மை நீங்கி முன்னேற்றம் உண்டாகும். தடைப்பட்ட சில பொறுப்புகள் கிடைக்கும். சக ஊழியர்களிடம் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் குறையும். இணையம் சார்ந்த பணிகளில் லாபம் மேம்படும். இழுபறியான அரசு தொடர்பான காரியங்கள் ஈடேறும். வேலை மாற்றம் தொடர்பான முயற்சிகளில் சிந்தித்து செயல்படவும். வியாபாரிகளுக்கு தொழில் சார்ந்த செயல்பாடுகளில் முன்னேற்றம் உண்டாகும். பத்திரம் தொடர்பான செயல்பாடுகளில் இருந்து வந்த இழுபறியான சூழல் மறையும். வியாபார பணிகளில் அபிவிருத்திக்கான வாய்ப்புகள் உண்டாகும். கூட்டு வியாபாரத்தில் அனுசரித்து நடந்து கொள்ளவும். வர்த்தகம் சார்ந்த துறைகளில் திறமைகள் வெளிப்படும். வியாபார பணிகளில் சிக்கல்கள் ஏற்பட்டாலும் ஆதாயகரமான சூழல் ஏற்படும். நிர்வாகம் சம்பந்தமான பணிகளில் வளர்ச்சிகள் உண்டாகும். பணிகளில் உழைப்பு அதிகரிக்கும். கலைஞர்களுக்கு, கலை சார்ந்த துறைகளில் இருப்பவர்களுக்கு வெளியூர் பயண வாய்ப்புகள் சாதகமாக அமையும். செயல்பாடுகளில் இருந்து வந்த சோர்வுகள் நீங்கி புத்துணர்ச்சியுடன் காணப்படுவீர்கள். எதிர்பாலின மக்கள் விஷயத்தில் கவனம் வேண்டும். முயற்சிக்கு உண்டான மதிப்புகள் தாமதமாக கிடைக்கும். ஊதியம் சார்ந்த செயல்பாடுகளில் இழுபறியான சூழல் உண்டாகும். அரசியல்வாதிகளுக்கு, சமூக பணிகளில் இருப்பவர்களுக்கு ஒத்துழைப்பும் ஆதரவும் கிடைக்கும். தொண்டர்களின் எண்ணங்களை அறிந்து செயல்படுவது மேன்மையை ஏற்படுத்தும். செய்கின்ற முயற்சிகளில் வித்தியாசமான அணுகுமுறைகளின் மூலம் புதிய அனுபவம் கிடைக்கும். நண்பர்களிடம் தனிப்பட்ட விஷயங்கள் பகிர்வதை தவிர்க்கவும். உங்களின் மீது அவ்வப்போது சிறு சிறு அவப்பெயர்கள் ஏற்பட்டு நீங்கும். முயற்சிகளில் இருந்து வந்த சோர்வும் பணி நிமித்தமான பிரச்சனைகளும் சேமிப்பில் இருந்து வந்த தடைகளும் படிப்படியாக குறையும். பயணம் சார்ந்த செயல்களில் நண்பர்களிடமும் பிறமொழி பேசும் மக்களிடமும் கவனத்துடன் செயல்படவும். பிரதோஷ தினத்தில் சிவபெருமானை வழிபாடு செய்து வர நன்மை உண்டாகும். வெள்ளிக்கிழமை தோறும் ஆண்டாளை வழிபட மனதில் ஏற்படும் சஞ்சலங்கள் அகலும். நன்றி. வாழ்க வளமுடன். வாழ்க வையகம்.